அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, இந்த மனிதர்களிடம் ஒரு 6 தீய குணங்கள் இருக்குங்க. என்ன அந்த 6 தீய குணங்கள், அதை பற்றி பார்க்கலாம். முதல் குணம் பேராசை, இரண்டாவது சினம், மூன்றாவது குணம் கடும் பற்றுங்க, நான்காவது முறையற்ற பால் கவர்ச்சி, ஐந்தாவது குணம் உயர்வு தாழ்வு மனப்பான்மை, ஆறாவது பாருங்க வஞ்சம். இந்த 6 குணங்கள் முதலில் சரி செய்யப்பட வேண்டும். யோக பாதையில பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பா நம்ம கிட்ட இருந்து இந்த 6 குணங்கள் விரட்டி அடிக்கப்பட வேண்டும். கண்டிப்பா இது இருந்தா யோகம் கைகூடாது. எதனால? திரும்பவும் அந்த எண்ணத்துக்கிட்டே தான் வருவோம். இதில் இந்த 6 குணங்கள் ஏதாவது நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா எண்ணம் சரியா இருக்காது. அப்ப எண்ணம் சரியில்லை அப்படின்னா திரும்ப துன்பம் தான். பாருங்க, முதல்ல நம்ம சரி பண்ண வேண்டியது இந்த தீய குணங்களை நல்ல குணங்களை மாத்தணும். ஆமா, எப்படி மாத்தலாம்னு பாருங்க. பேராசையா நிறை மனமா மாத்துங்க. சினமா பொறுமையா மாத்தணும், பொறுமையா கடைபிடிக்கணும். கடும் பற்றா விட்டு கொடுத்தல், ஈஸியா அந்த விட்டு கொடுத்தல் குணத்தை வளர்த்துக்கணும். ஆமாங்க, இப்போ வந்து உங்களுக்கு இந்த முறையற்ற பால் கவர்ச்சினாக்கா இந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியணும். உயர்வு தாழ்வு மனப்பான்மை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நேர் நிறை மனதோட எல்லாரையும் சமமா பார்க்க பழகலாம். வஞ்சம் ஆறாவது இருக்கு இல்லையா, வஞ்சம் மன்னித்து விடுதல். அந்த இடத்துல நம்ம மன்னிப்புன்ற அந்த ஒரு வார்த்தையை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறோம் அப்படின்னாக்கா கண்டிப்பா நமக்கு வஞ்சம்லாம் வராது. இப்ப பாருங்க, என்ன அழகா இந்த 6 குணத்தையும் நல்ல குணமா மாத்திட்டா நமக்கு நன்மை. இல்லை இந்த 6 குணமும் நான் சரி பண்ண மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா யோக பாதை தேர்ந்தெடுத்தா கூட அது கை கூடாது. கண்டிப்பா அது நீக்கப்படணும். நீங்க சொல்லலாம், இது ஏன் நீக்கணும், ஏன் ஆசைப்படக்கூடாது அப்படின்லாம். சரியான ஆசையா இருக்கணும். போதும் அப்படின்ற ஒரு நிறை மனதோட ஆசைப்பட கத்துக்கணும்.
உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும், பொறுமையை கையாளணும், சமமாக பார்க்க கற்றுக்கணும். தன்னை யாரை விடவும் தான் வந்து உயர்ந்தவங்களும் இல்லை, யாரை விடவும் நம்ம தாழ்ந்தவங்களும் இல்லை, எல்லாருமே சமம் அப்படின்ற ஒரு குணத்துக்கு நம்ம வரணும். மன்னித்தல், அந்த குணத்தை நம்ம வளர்த்துக்கணும், கண்டிப்பாக வளர்த்துக்கணும், விட்டு கொடுக்கணும். இது பண்ணால் மட்டும்தான் யோகம் கைகூடும். நன்றி.